இனி உங்களுடைய வாழ்க்கையை பற்றி, உங்களுடைய அரசியல் நடந்து வந்த பாதையை பற்றி சில கேள்விகள். நீங்களும் நாவலர் நெடுஞ்செழியனும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரே காலகட்டத்தில் படித்து இயக்கத்தை சுயமரியாதை வீரர்களாக அந்த இயக்கத்துக்கு உங்களை ஒப்படைச்சிக்கிட்டே நீங்கள். அப்புறம் அரசியல் பாதையில் போக்கில் நாவலர் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் இப்போ இன்றைக்கி வேறு முகாமில் இருக்கிறாரு. இன்றைக்கும் அதே நட்புரிமையோடு இருக்கிறீங்களா? அவருடைய பாதை இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வருத்தமோ அல்லது நீங்கள் அப்படி இருக்கிறீங்களேன்னு அவர் வருத்தப்பட்டதோ உண்டா?
இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே அரசியலில் எங்களுடைய தனிப்பட்ட கொள்கைகளாக கருதி தான் இந்த இயக்கத்தில் சேர்ந்தோம். இன்னும் சொல்லப்போனால் நான் இந்த இயக்கத்தில் அடியெடுத்து வச்சு மேடையில் பேசின காலத்தில் அவர் வந்து பேச்சாளர் இல்லை. அப்புறம் ஒரு 2 ஆண்டு கழித்து தான் அவர் பேச்சாளர் ஆனார். 44ல் கல்லூரியை விட்டு வர்றப்ப தான் அவர் ஃபுல் ஃப்ளெஜ்டு மேடை பேச்சாளராக வந்தார். நான் 40லேருந்து 41லேருந்து மேடையில் பேசுவேன். காரணம், நான் கட்சிக்காரனாக பல்கலைக்கழகத்தில் படித்தேன். அவர் படிக்க வந்தவராக இருந்து கட்சிக்காரரானவர். அறிஞர் அண்ணா அவர்களையும் அவர் தான் கேட்டார், நீதி கட்சியில் இருக்கிறீங்களே, அந்த கட்சியோட சார்பு உள்ளவங்களாக இருக்கீங்களே, அது எப்படி நம்முடைய நாட்டுக்கு அல்லது மாணவர்களுக்கோ பயன்படும்னு கேட்டவர் அவர். நான் அண்ணாவோட அந்த கட்சியிலேயே இருக்கிறேன் அப்போ. ஆகவே அவர் வந்து அந்த வகையில், அதுக்காக நான் அவரை ஜூனியர்னோ அல்லது என்னை விட குறைபாடு உடையவர்னோ நான் சொல்ல, தமிழில் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர், ஏராளமான பாடல்களை அப்போ மனப்பாடம் செய்து சொல்வதிலேயே ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல எண்ணம் உள்ளவர், நல்ல கொள்கை உள்ளவர். அரசியலில் தன்னை முன்னிலைப்படுத்தி அரசியல் நடத்தும் போது சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். கொள்கையை முன்னிலைப்படுத்தி அரசியல் நடத்தினா குற்றம் வராது, குற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு குறைவு. எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, நெடுஞ்செழியனாக இருந்தாலும் சரி, தங்களை கருத வேண்டிய நிலைமைக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. தங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, மதிப்பு இருக்குது. அது கலைஞர் முதலமைச்சராக வந்தால் அந்த மதிப்பு போயிடும்னு நெடுஞ்செழியன் நினச்சார். அதான் முதல் மாறுபாடு. யார் வந்தாலும் என் கொள்கை இருக்குன்னு நினைக்கல அவர். இன்னும் சொல்ல போனால் கருணாநிதி வந்தால் நம்ம கொள்கை பாதுகாக்கப்படுதுன்னு அவர் நினைக்கல. அவர் ஏற்கனவே பொதுச்செயலாளராக இருந்த காரணத்தால் ஒரு சீனியர் மெம்பர் அப்படிங்கிற முறையில் அண்ணாவால் அன்பு காட்டப்பட்டவர், மதிக்கப்பட்டவர். கட்சியை வளர்க்கணும்னா அண்ணா எல்லாரையும் மதித்து தான் நடத்தினார். என்னோட நல்ல முறையில் தான் பழகிட்டு இருந்தார். ஆனால் நான் என்னுடைய இயல்பு என்னன்னு கேட்டால், கொள்கை, கட்சி, அதுக்கான விளக்கம், அதுக்கான மேடை, அங்கே தான் எனக்கு நண்பர்கள். வெளியில் நான் நண்பர்கள் தேடவே மாட்டேன். என்னுடைய பழக்கம். கல்லூரி, ஆசிரியர், அந்த முறையில் சில நண்பர்கள், அவ்வளவுதான். பணியை ஒட்டி தான் எனக்கு நட்பு. நான் அதை பல இடத்துல சொல்லி, கலைஞர்கிட்ட கூட எனக்கு தனி நட்பு கிடையாது. நான் எதை விரும்புகிறேன்னா அந்த கொள்கையை அவர் காப்பாற்றுகிறார். அது அந்த காப்பாற்றுறது மட்டுமல்ல, அதை நிலைநாட்டுற தகுதி அவருக்கு இருக்குது. ஆகவே நான் அவரோடு இருக்கிறேன்.
எனக்கு விருந்து சாப்பிட்டோ வேடிக்கை பார்த்தோ என்னால் வந்து அதை சுவைக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் என்னை ஒருத்தர் ரொம்ப பாராட்டுறாங்கன்னு நான் அவங்கள ஏற்றுக்கிட்டதே கிடையாது. அந்த முறையில் நாவலர்கிட்ட நான் ஒரு நல்ல நண்பராக நான் பழகினேன். அவர் பாதை பிரிஞ்சு போன உடனே என் பாதை பிரிஞ்சு போச்சு. ஆகவே அப்புறம் பழகுற வாய்ப்பு அதிகம் தடிங்க பார்த்தா ஒரு ஒருத்தர் நலமானு கேட்டுக்குவோம். இன்னும் சொல்ல போனால் அவருடைய மருமகளும் என்னுடைய மருமகளும் கூட உறவினர், சித்தப்பா பெரியப்பா பொண்ணுங்க. அதுக்காக கூட நான் அதிகமாக தொடர்பு வச்சுக்க மாட்டேன். நம்ம இயக்கத்திலேயே கூட நான் யார்கிட்ட அதிகமாக பழகணும்னா யார் அதிக வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட பழகுற வாய்ப்பு தான் எனக்கு வருமே தவிர, ஒருத்தர் வேலை செய்யாமல் 2 மாதம் ஓய்வாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பழகுற வாய்ப்பு வராது. நான் தேடி போக மாட்டேன். எனக்கு ஒரு பெரிய அழுத்தமான நம்பிக்கை, ஒரு கொள்கையை சொல்கிறது தான் மனித வாழ்க்கைக்கு ஒரு பெரிய லட்சியம் இருக்குது. எது வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் மனிதனுடைய கடைசி நாளில் என் மனதில் பட்ட நியாயமான கொள்கையை நான் கடைசி வரையில் சொன்னேன்னு நினைக்கிறதுல இருக்கிற மன திருப்தி வேறு எதுலேயும் வராது. என் தாய்மொழி தமிழ், என் இனம் தமிழ், என்னுடைய இலக்கியம், நான் போற்றுகிற இலக்கியம் சங்க இலக்கியம், என்னுடைய வழிகாட்டி திருவள்ளுவர், நான் உணர்ந்தது பெரியாரால், உணர்வு பெற்றது பெரியாரால், அறிவோடு செயல்பட்டது அண்ணாவால்னு இப்படி சொல்லுகிற இந்த உணர்வோடு ஒட்டிய எண்ணங்களில் தான் எனக்கு ஒரு நிறைவே தவிர, நான் எம்எல்ஏவாக இருந்தேன், எம்பியாக இருந்தேன், மந்திரியாக இருக்கிறேன், அதில் எனக்கு அவ்வளோ பெரிய மன நிறைவு கிடையாது. ஆனால் எந்த இடத்துல இருந்தாலும் பணியாற்றணும். அந்த முறையில் முதன் முறை எம்ஜிஆர் விட்டு விலகி போன போது அதுக்கெல்லாம் காரணங்களை எனக்கு தெரியும். நான் அதனால் அதை பெருசாக அவருடைய போக்கையோ அவர் எடுத்த முடியோ நான் பெருசாக நினைக்கவே எனக்கு அவசியம் ஏற்படலை. அப்போ அவர் விலகி சென்ற சூழ்நிலையில் பொருளாளர் பதவிக்கு நான் இருந்தால் நல்லதுன்னு முக்கிய முன்னணி தோழர் கருதுனாங்க. நான் வந்து எனக்கு ஒன்றும் போட்டி இல்லை. அப்புறம் 2-3 ஆண்டு கழித்து நாவலர் விலகி போனார். திரும்ப 2வது முறையாக அவர் விலகி போன போது அந்த இடத்த திரும்ப அழைத்தான் அவர் வரல. அப்புறம் நான் நிரப்ப வேண்டிய அவசியம் வந்து வந்தேன். நான் போய் உட்கார்ற இடமெல்லாம் ஏற்கனவே காலியானால் தான் போய் உட்காருவேனே தவிர இன்னொருவர் இருக்கிற இடத்தையும் விரும்புகிற இடத்தையும் நான் விரும்புறதில்லை.
காலி செய்துவிட்டு போனதில்லை.
விட்டுட்டு போயிட்டாங்க, வேறு வழி இல்லை, நான் அந்த இடத்த நிரப்பினேன். ஆகவே எனக்கு வந்து அரசியலில் இண்டிவிஜுவல் வந்து வெறும் கருத்து வழக்கத்துக்கு மட்டும்தான். இண்டிவிஜுவலோட இன்ஃப்ளூயன்ஸுக்கு நான் என்னைக்கு ஆட்பட்டதில்லை.